புதுச்சேரியில அறுபது வயது முதியவரை மர்ம நபர்கள் சுத்தியால அடிச்சே கொலை செஞ்சிருக்க சம்பவம் அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. புதுச்சேரி அடுத்த கணுவாப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் வேதகிரி. அறுபது வயதான இவரு தனது சொந்த வீட்டிலேயே பட்டறை தொழில் நடத்திட்டு வராரு. வேதகிரி வழக்கம் போல பட்டறையில இருக்கக்கூடிய வேலையை முடிச்சிட்டு பட்டறையிலே படுத்து தூங்கிடுறாரு. இவரை எழுப்புறதுக்காக மறுநாள் காலையில வந்து அவங்களுடைய மனைவி பட்டறையில பார்க்கும்போது வேதகிரி ரத்த வெள்ளத்துல கிடந்திருக்காரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த வேதகிரியுடைய மனைவி உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் வேதகிரியோட உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த சம்பவம் தொடர்பா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தும் போதுதான் வேதகிரி சுத்தியலால அடிச்சு கொலை செய்யப்பட்டிருக்க சம்பவம் வெளியே வருது. வேதகிரி குடும்ப தகராறு காரணமா கொல்லப்பட்டாரா, இல்ல இவர் இரும்பு பட்டறை வச்சு நடத்திட்டு வர்றதுனால வேதகிரி கிட்ட யாராவது ஆயுதங்கள் இல்ல அரிவாளை கேட்டு இவர் தர மறுத்ததுனால வேதகிரிய மர்ம நபர்கள் சுத்தியலால அடிச்சு கொலை செஞ்சிருக்காங்களான்னு போலீசார் தீவிரமா விசாரணை நடத்திட்டு வராங்க. சொந்த பட்டறையிலேயே அறுபது வயது முதியவர் சுத்தியலால அடிச்சு கொலை செய்யப்பட்டிருக்க சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு.